மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் உள்ளாட்சி மன்ற தேர்தல் நடத்த வேண்டும் என்று பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டார்கள். அதன் அவர் உயிரோடு இருக்கும் பொழுதே அறிவிப்பு அறிவிக்கப்பட்டு தேர்தல் மனுக்கள் இது போன்ற விருப்ப மனுக்கள் எல்லாம் நாங்களெல்லாம் பெற்று தேர்தலுக்கு நாமினேஷன் போகிற வேலை எல்லாம் நடந்தது. உங்களுக்கு தெரியும். அப்போல்லோ ஹாஸ்பிட்டல் இருக்கும் பொழுது ஒவ்வொரு முறையும் அவர் இருக்கும் பொழுது எங்களிடெல்லாம் கேட்டு தேர்தல் எப்படி நடத்தி சரியாக நடந்து கொண்டிருக்கிறதா, எல்லோரும் மனு கொடுத்து விட்டார்களா, ஆக உடனடியாக எக்காரணத்திற்கும் தேர்தல் நிறுத்தக்கூடாது, உள்ளாட்சி நடத்த வேண்டும் என்று ஆணை பிறப்பித்தார்கள். அதை செயல்பட்டு இருக்கும் நேரத்தில் தான் திராவிட முன்னேற்ற கழகமானது தேர்தல் நடத்தக்கூடாது என்பதற்காக உயர்நீதிமன்றத்தை நாடி அதனுடைய தேர்தலை நிறுத்தி வைத்தார்கள். இது எல்லாருக்கும் தெரிந்த ஒன்று. ஆனால் அதே நேரத்தில் வேண்டுமென்று ஒரு பொய்யை சொல்லிவிடுவார்கள், அடுத்த வேறு சொல்லுவார்கள், தேர்தல் உடனே நடத்த வேண்டும் என்று சொல்லுவார்கள். தேர்தல் நடவிடாமல் நடக்காமல் என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் திராவிட முன்னேற்றம் செய்து கொண்டிருந்தது. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றம் உள்ளாட்சி தான் நடத்த வேண்டும் என்று அம்மா சொன்ன வார்த்தையை உடனடியாக செய்ய வேண்டும் என்று அம்மா மறைவுக்கு பிறகு இன்றைய தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் துணை முதலமைச்சர் ஓ பி எஸ் அவர்களும் பல்வேறு முயற்சிகள் எடுத்துக்கொண்டு தான் இருந்தார்கள். உச்சநீதிமன்றத்தில் வழக்கு இருந்ததன் காரணம் காலதாமதம் ஏற்பட்டது ஏற்பட்டது. இருந்தாலும் அம்மாவுடைய ஆணைப்படி இந்த தேர்தல் நடத்த வேண்டும் என்று அம்மாவுடைய அரசு இது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அம்மா உருவாக்கிய அந்த அரசு அவர் தலையில் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. தேர்தல் நடத்த வேண்டும் என்ற அடிப்படையில் இப்பொழுது எங்களுக்கெல்லாம் அறிவுறுத்துவதற்கு காரணமாக அதன் அதனுடைய காரணமாக ஒவ்வொரு பகுதிகளிலும் இன்று அனைத்து தமிழகத்தில் உள்ள அனைத்து பகுதிகளிலும் பொறுப்பாளர் நியமிக்கப்பட்டு கழகத்தின் சார்பாக நாங்கள் கழகத்தின் சார்பாக யார் உள்ளாட்சி மன்ற தேர்தல் போட்டியிட விரும்புகிறார்களோ அவர்களிடம் மனுக்களை வாங்கி கொண்டிருக்கிறோம். அந்த மனுக்கள் விருப்ப மனுக்கள் எல்லாம் பெற்ற பிறகு நான் தலைமை கழகத்தில் சமர்ப்பிப்போம். தலைமை கழகத்தில் அது முடிவெடுத்த பிறகு யார் யார் வேட்பாளர் என்று அறிவிப்பார்கள். அந்த வேட்பாளர்கள் அனைத்து இந்திய அண்ணா சார்பில் யார் போட்டியிடுகிறார்களோ அவருக்கு அந்த ரெட்டை சின்னம் ஒதுக்கப்படும். அதற்காகத்தான் இன்று நம்முடைய கரூர் மாவட்டத்தில் கழகத்தினுடைய மாவட்ட அலுவலகத்தில் நாங்கள் எல்லாம் பொறுப்பாளர்களாக வந்து மனுக்களை பெற்றுக்கொண்டிருக்கிறோம்.
தமிழ்நாட்டில் அனைத்து உள்ளாட்சி அமைப்புலையும் வெற்றி பெறுவதற்கு ஏதாவது வியூகம் வச்சிருக்கீங்களா சார்?
மக்களே எங்களுக்கு வியூகம் கொடுத்துருக்குறாங்க. அம்மாவுடைய அரசு எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நல திட்டங்களை எல்லாம் மக்கள் சே சேர்ந்து கொண்டிருக்கின்றன. அதற்கு அத்தாட்சியாக அடுத்த பார்த்தீங்க, விக்கிரவாண்டியிலும் நாங்குநேரிலும் மாபெரும் வெற்றியை பெற்றிருக்கிறோம். ஆகவே இது மக்களுடைய இயக்கம்.
இந்த இயக்கத்திற்கு என்றும் தோல்வியே கிடையாது. புரட்சி எம்ஜிஆர் உருவாக்கிய இரட்டை சின்னமும் அம்மா உருவாக்கிய அந்த ஆட்சியும் எப்படி அம்மா அவர்கள் சொன்னார் நூறாண்டு காலத்துக்கு பின்னால் கூட அந்த கழகத்தினுடைய ஆட்சி இருக்கும் என்று சொன்னார்களோ, அதன் அடிப்படையில் மக்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓபிஎஸ் ஆதரவு தந்து கொண்டிருக்கிறார்கள். வெற்றி பெறுவது என்பது உள்ளாட்சி முறையில் அது முடிவு செய்யப்பட்டது. வெற்றி வெற்றி பெற்று விடுவோம். மக்களுடைய செல்வாக்கு, மக்களுடைய ஆர்வம் அப்படி இருக்க கழக நண்பர்களும் பார்த்தீர்கள் என்றால் ஆர்வத்துடன் தாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
பாஜக தேசிய செயலர் இன்னைக்கு வானதி சீனிவாசன் கூட தமிழக அரசியலில் வந்து ஆளுமை இல்லை, வெற்றி வெற்றிடம் இருக்கு அப்படி மாதிரி சொல்லியிருக்காங்க.
நான் உள்ளாட்சி மன்ற தேர்தலை பேசிட்டு இருக்கிறேன், நீங்கள் என்னமோ வேற எங்கே இந்த வெற்றிடத்துக்கு தான் நிரப்புறது தான் நாங்கள் உள்ளாட்சி மன்ற தேர்தல் திரும்ப உள்ளாட்சி மன்ற தேர்தலில் வெற்றிடங்கள் இருக்கிறது எல்லாருக்கும் தெரியும். அது ஏதாவது சொல்லியிருப்பாங்க. அதாவது வெற்றிடம் என்பது எல்லாருக்கும் ஒரு புதிய வார்த்தை. நான் பலமுறை தேர்தலை சொன்னேன், வெற்றிடம் என்பது தமிழகத்தில் கிடையாது. அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சிறப்பாக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்களும் நம்முடைய ஓபிஎஸ் சிறப்பாக ஆட்சி செய்து கொண்டால் வெற்றிடம் என்பது கிடையாது. வெற்றிடம் என்றால் மேலோகத்தில் இருக்கிறது. அங்கே போய் தேடி பார்த்தால் அவர்களுக்கு வெற்றிடம் அங்கே ஏதாவது இருக்குதான்னு பார்த்துட்டு வரட்டும். பூலோகத்தில் தமிழகத்தில் குறிப்பாக வெற்றிடம் என்பது கிடையாது. ஆளுமைமிக்க அரசு இப்பொழுது செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
இப்போ கர்நாடக அரசு தென்பெண்ணை ஆற்று குறுக்க ஒரு அணை கட்டிட்டு இருக்காங்களா சார்? அதை தடுக்கிறதுக்கு
சார், இதை வந்து நான் தேர்தலை பற்றி கேளுங்க. சில நீங்கள் தேர்தல் உள்ளாட்சி மன்ற தேர்தல் சொன்னீங்க, வெற்றிடம் நீங்கள், நான் வெற்றிடமே கிடையாதுன்னு சொல்லிட்டேன்.
கரூர் நகராட்சி மீண்டும் நம்ம கைப்பற்ற
என்னங்க
கரூர் நகராட்சி மீண்டும் கைப்பற்றுவதற்கு அதிமுக கூட்டணி இணைந்து.
வெற்றி உறுதி இது ஆ சொல்லிட்டேன். ரெட்டையிலை என்பது தோல்வி என்பது கிடையாது, அதுதான் உண்மை. அந்த வெற்றியை அடைவது அடைவது மக்கள் எங்களுடைய தொண்டர்கள் கையில் இருக்கிறது. அவர்கள் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். நாங்குநேரி இடை சட்டமன்ற இடைத்தேர்தலிலும் விக்ரம் நிரூபித்திருக்கிறார்கள். ஆகவே மக்கள் இரட்டை இலை பக்கம்தான் இருக்கிறார்கள். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட கழகத்தினுடைய ஒரு பரிணாம வளர்ச்சி, இந்த திராவிட இயக்கம் என்பதை யாரும் அழித்துவிட முடியாது. அந்த வெற்றிடத்தை நிற்பதற்கு எந்த கட்சியாலும் முடியாது. அது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் செயல்படுத்தும். அதை எந்த கருத்து வேறுபாடும் கிடையாது. அதை எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் சிறப்பாக தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
மாநில தேர்தல் ஆணையரை மாத்திட்டாங்கன்னு சொல்லி மாநில தேர்தல் ஆணையரை மாற்றப்பட்டிருக்காங்க. தேர்தல் அறிவிக்கிற நேரத்தில் இதனால வந்து அதிமுக ஆளுங்கட்சி வந்து உள்ளாட்சி முறைகேடு பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஏங்க நீங்கள் வந்து அவர் தான் இதுவரையில தான் தேர்தல் நடத்தல் நடத்தலன்னு சொல்லியிருந்தீங்க.
ஸ்டாலின்.
பழனிசாமி தானே இருந்தார் தேர்தல், அதுவரையில் நடத்தலைன்னு அதுதானே புகார். புகார் என்ன? தேர்தல் ஆணையர் வந்து நடத்தணும் புகார் நீங்கள் தானே சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ தேர்தல் நடத்துறதுக்கு நாங்களாம் அறிவிச்சும் போது இன்னொரு நாள் வந்தால் உடனே அதுக்கு வந்து ஏதோ ஒரு காரணத்தை கற்பிச்சேன்னு அர்த்தம். பழனிசாமி அவர்கள் இருக்கிறவர்கள் தேர்தல் நடக்கலன்னு எல்லாருமே நீங்கள் குறை சொன்னீங்க, சரி நடத்தலைன்னு. அரசாங்கம் துரிதமாக செயல்பட்டு அவருக்கு வேற ஒரு இடத்துல கொடுத்துருக்காங்க. அவர் வேற ஒரு ப்ரொமோஷன் மாதிரி தான் போயிருக்காரு தவிர குறைஞ்சு போகல. அவர் அவருடைய பழனிசாமி அவர்களுக்கு நல்ல உயர் பதவி தான் கிடைத்திருக்கிறது. அது வந்து கருத்து வேறுபாடே கிடையாது.
ஸ்டாலின் புகார் தெரிவிக்கிறார், இந்த மாதிரி முறைகேடு நடந்தது, வசதியான ஆட்களை
அவருங்க அவர் தோற்று போயிட்டு முடிஞ்சு போச்சு. அவர் தோல்வி என்பது அவருக்கு நன்றாக தெரியும். தோற்று ஜுரம்னு சொல்லுவாங்களே, அவருக்கு எப்போ வந்துடுச்சு. என்றைக்கு நாங்கள் நேரையும் விக்கிரவாண்டியும் அவங்க ரெண்டு கோட்டை விட்டாங்களோ அன்னைக்கு இருந்து அவருக்கு வந்து என்ன பேசுறதுன்னே தெரில. அவரை தான் சொல்கிறேன், திருமண நிகழ்ச்சியில் போனால் கூட என்ன பேசுறதுன்னு தெரியாது பேசுகிறாரு. அது மாதிரி அவருடைய புலம்பல் அந்த புலம்பல் இருக்கத்தான் செய்யும். ஒரு தோல்வியை சந்திக்கிற நிலையில் இருக்கும் பொழுது, நடுக்கம் ஏற்படும் பொழுது எதேதோ பேசுவார்கள். அந்த அடிப்படையில் தான் ஏதோ பேசி கொண்டிருக்கிறார். அவர் தான் வந்து தேர்தல் இந்த பழனிசாமி நடத்தணும் தான் சொன்னார். தேர்தலுடைய கமிஷனரு நடத்த புகார் சொன்னது யார்? இதே ஸ்டாலின் தானே. இப்போ அவரை மாற்றின இவருக்கு என்ன போச்சு? தேர்தல் தான் வேணும். தேர்தல் நடக்கிறது ஏற்பாடு செய்திருக்கிறோம்.
தேர்தலுக்கான அறிவிப்பு எப்போ வரும்? என்ன இருக்கா?
அது வந்து அவர் தேர்தல் அதிகாரி சொல்லணும், நாங்கள் எங்கே கேள்வி என்ற கருத்து. அதிமுக பொறுத்தவரை தேர்தல் சந்திப்பதற்காக நம்முடைய தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் எங்களுக்கு ஆணை பிறப்பித்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் நாங்கள் ஒவ்வொரு பகுதியிலும் வந்து விருப்ப மனுக்களை பெற்று தேர்தலை சந்திக்க நாங்கள் எல்லாம் தயார் செய்து கொண்டிருக்கிறோம். ஆகவே எந்த நேரத்தில் தேர்தல் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்து இடங்களிலும் உள்ளாட்சி தேர்தல் வெற்றி பெறுவது உறுதியான உறுதியாகிவிட்டது. ஆகவே மற்ற கட்சிக்காரர்களும் புலம்புவது பற்றி எங்களுக்கு கவலை கிடையாது. தேர்தலை சந்திக்கட்டும், யார் வேண்டும் வேணும் சொல்ல நாங்களும் சந்திக்க தயார். இது ஜனநாயகம், ஜனநாயகம் காப்பாற்ற வேண்டும். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அதுதான் கனவு கண்டார்கள். அதை நாங்கள் நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம்.
கடந்த லோக்சபா தேர்தலில் கூட்டணி கட்சிகள் கூடுதலாக வர வாய்ப்பு இருக்கா? இந்த கூட்டணி அப்படியே நீடிக்குமா?
என்னங்க இல்லை, மு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, ஓபிஎஸ் எல்லாம் கூட்டணி நீடிக்கும் தான் சொல்லியிருக்காங்க.
கூட்டணி
அதில் வந்து கருத்து வேறுபாடு இல்லையே,
புதிதாக கட்சிகள் ஏதாவது உள்ள வர வாய்ப்பு?
அது அவங்க முடிவெடுப்பாங்க.
அண்ணா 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 கண்ணனே அண்ணா நடேசன் நல்லா தானே போடுவேன்.